எல்லாருக்கும் happy fest மக்களே. ஹாப்பி ஃபீஸ்ட்னு சொல்லும் போதே எங்கே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்னு தெரியும். ஓகே, சர்ச்சுக்கு வந்திருக்கோம். மாதா கோவில் சர்ச்சுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற சர்ச்சுங்க. எல்லாரும் ஒரே கூட்டமாக இருக்குது. என்னடா இது இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா லைனில் நின்று தான் வத்தியே வாங்கணுங்க. மாதாவை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் லைனில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள். நானும் ஓகே நம்மளும் லைனில் நிற்போம் அப்படின்ட்டு லைனில் நின்றுட்டு, அங்கிள் எல்லாருமே வத்தி ஏற்றி வச்சுட்டு இருக்காங்க, நான் மட்டும் தான் வத்தி ஏற்றாமல் இருக்கேன். என்னடா இதை நம்ம வத்தி ஏற்றாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள் வத்தி ஏற்றிக்கிட்டுமான்னு கேட்கும்போது, ஏற்றிக்கம்மா இதில் என்னம்மா இருக்குது அப்படின்ட்டு வத்தி ஏற்றிக்கிட்டு மாதா கிட்ட வந்துட்டோங்க. மாதாக்கு எல்லாருமே உட்காந்துட்டு வத்தி கொடுத்துட்டு இருக்கும்போது உள்ளே அழகாக எல்லாரும் அதை உட்காந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்போது எல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. மாதாவை கிட்ட பார்த்துட்டு மாதாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நினச்சது நடக்கணும் அப்படின்றதையும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு தேவையானதையும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா பூ கடை. பூக்கடையில் வந்து பூ வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. யாருக்கெல்லாம் மல்லிப்பூ வச்சா ரொம்ப பிடிக்குன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் போகும்போதே பூ வாங்கணும் பூ வாங்கணும்னு நினச்சிட்டு போனேன். ம் பூவே இல்லைங்க. சரி வரும்போதாவது கிடைக்கும் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு ஆன்ட்டி பூ விற்றுட்டு இருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு பூ எவ்வளோன்னு கேட்டால் ஐம்பது ரூபாம்மா அப்படின்ட்டாங்க. ஐம்பது ரூபாவா? ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் ஒரு முழம் புத்து பூ வாங்கினாலே எனக்கு கஷ்டங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வைக்கணும்னு ஆசைப்பட்டா வச்சு தானே ஆகணும். சரி ஓகே வாங்கி வைப்போன்ட்டு வச்சுட்டு இந்த சைடு இந்த சைடும் ஆட்டி ஆட்டி அழகு பார்த்துட்டு அப்படியே ரோட்டு பக்கம் வந்தால் எல்லா கடைகள், காலில் போடுற கொலுசு, ஹேர் பின்னு அது இதுன்னு வந்துட்டு பார்த்தா அப்படியே வந்து பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா சொப்பு சாமான் வச்சுருந்தாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா நம்மளுடைய சின்ன வயசு ஞாபகம். நம்ம இந்த மாதிரி தானே சின்ன வயசுலலாம் இந்த சொப்பு சாமாவெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரொம்ப அப்படியே அங்கேயே நின்று அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருந்தா எனக்கு முடி கம்மியாக இருக்கே அப்படின்னு நானே எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு முடி வாங்கிடலாமா அப்படின்னு திங்க் பண்ணேன். பட் வாங்கினாலும் அது எந்த யூஸும் இல்லையே, டெய்லி நான் கொண்டை போட்டு போக போகிறேன், அதை வாங்கி என்ன பண்ணுறது, காசு தானே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டு நம்ம சின்ன வயசில் ஞாபகம் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது மணி கம்பல் எல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. ஓகே இது என்னடா சாப்பிட்றது இல்லாமல் எப்படி அப்படின்ட்டு சாப்பிட்றது ஓகேங்க, இந்த பட்டாணி கொஞ்சம் கொடுங்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்கண்ணா அப்படின்னு கேட்டு எவ்வளோண்ணான்னு கேட்டால் நூறு ஐம்பது அப்படின்னாங்க. ஓகே ஓகே சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த ரோட்டு கடையில் டேட்டோ போடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட்டு அதெல்லாம் ரொம்ப சேஃப் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நான் அதெல்லாம் போட்டதில்லைங்க. நானும் ஒரு டேட்டோ போட்டிருக்கேன். பட் சரி ஓகே பாய் அப்படி சொல்லிட்டு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பார்த்தா பிரியாணி. எங்கள் அத்தை எனக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, பாயசம் எல்லாம் கொடுத்துட்டு டேவை ஆனால் அழகாக ஃபிஷ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாய்.